ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவை அப்படின்னு மெர்சல்ல விஜய் சொல்லியிருப்பார். அதன் பிறகு தன்னோட கட்சியை தொடங்கி இருந்தார். கட்சி தொடங்க போறாரு அந்த அறிக்கை வெளியானதுமே பெரும் பரபரப்பானுச்சு. ஏன்னா அந்த அறிக்கையில் வந்து அவர் சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்கிறப்போ இவர் தமிழ் சார்ந்து இதில் ஒரு விஷயத்தை முன்னெடுக்க போகிறாரா விஜய் அப்படிங்கிறத அனுப்பிச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத ஒரு பேர் ரொம்ப மாசாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்க அந்த நேரத்தில் இக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இல்லையே அப்படிங்கிறதும் ரொம்ப மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது விஜய்க்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது நேற்று பனையூரில் தன்னுடைய கொடியை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார் விஜய். அதுதான் தற்போது பெரும் பிரச்சனையை கிளப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல சர்ச்சைகளையும் உருவாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஜய் தன்னோட கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறதுல என்னதான் பிரச்சனை இருக்கு, வாங்க தெரிஞ்சுக்கலாம். தமிழ் நிறம் நேயர்களுக்கு வணக்கம். நான் இரும்பறை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை விஜய் நேற்று பனையூரில் தன்னுடைய அலுவலகத்தில் அறிமுகம் பண்ணி வச்சார். அந்த வீடியோ நாம் எல்லாருமே பார்த்துருப்போம். சொல்லப்போனால் புஸ்ஸி ஆனந்த்லேருந்து ஆரம்பித்து விஜயினுடைய பெற்றோர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. முக்கியமான கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே பனையூரில் குழுமி இருந்ததை நம்ம எல்லாருமே வீடியோ மூலமாக வந்து பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப உணர்ச்சி ததும்ப கண்ணீர் விட்ட காட்சிகளும் சோசியல் மீடியாவில் பயங்கரமே வைரலானதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த நேரத்தில் விஜய் தன்னுடைய கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தினதை அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த கொடியில் ஏற்கனவே அவர் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தும் முதல் நாளே பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து 2 யானைகள் இருக்கும் அப்படிங்கிறத சினிமா விமர்சகர்கள் ஆரம்பித்து அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே தன்னுடைய சோசியல் மீடியாவில் எல்லாருமே பகிர்ந்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அதில் சிவப்பு மஞ்சள் அப்படிங்கிற 2 வண்ணங்கள் அமைஞ்சிருக்கு. கொடியோட நடுவில் பார்த்தோம்னா 2 யானைகள் இருக்குது. கொடியின் நடுவில் ஒரு சிவப்பு நிற வட்டத்தில் வாகை மலரும் இருக்குது. அதை சுற்றி 28 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் நீலம் மற்றும் பச்சை வண்ணத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப எல்லாருமே நிறையா சொன்னாங்க, யானை அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய வீர தமிழ் மன்னர்கள் எல்லாருமே பயன்படுத்தினதுல யானை முக்கியமானதாக இருக்கு. பல தமிழ் இலக்கியங்கள்ல யானை மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வாகை மலர் பார்த்தோமேனால் மன்னர்கள் வெற்றியின் போது சூடக்கூடிய ஒரு மலராக வாகை மலரும் இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. குறிப்பாக அந்த நீலம், பச்சம், இது அதில் நட்சத்திரங்களோட குறியீடுகள் எல்லாத்துக்கும் பின்னாடியுமே மிகப்பெரிய அரசியல் குறியீடுகளும் இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்துல தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இந்த யானை சின்னத்தை விஜய் தவெக கட்சி கொடியில வந்து அதை வச்சிருக்கிறாங்க. இது ஒருவேளை எலெக்ஷன் சமயத்தில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா இது எங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். சொல்லப்போனால் பொதுமக்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல குழம்பி போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி இருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அதனுடைய கட்சியின் கொடியை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த கட்சியின் கொடியில் இரண்டு யானை சிம்பிள்களும் ஒரு வட்ட வடிவிலே வாகை பூ கொண்ட ஒரு சின்னத்துடன் அந்த கொடி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது 1968ஆம் ஆண்டு சிம்பிள்ஸ் அலாட்மெண்ட் ஆக்ட் அதன் பிரகாரம் எலெக்ஷன் கமிஷனில் 2003 அன்று ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்து வரப்பட்டு 2004 அதில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து, அதாவது யானை சின்னத்தை அசாம், சிக்கிம் தவிர வேறு எந்த மாநிலத்திலும் எந்த அரசியல் கட்சிகளும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள், மாநில கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் யாரும் யானை சின்னத்தை எந்த வடிவத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் கமிஷனுடைய உத்தரவு உள்ளது. இந்த கட்சியினுடைய கொடியை வடிவமைக்கும் போது இது சம்பந்தமாக அவர்கள் இந்த சட்டம் அவர்களுக்கு கவனத்திற்கு வந்திருக்காது என்பது தெரிய வருவதனால் எங்களுடைய கட்சி தலைமை, மத்திய தலைமை அந்த கட்சியுடைய தலைமையுடன் நேரடியாக தொடர்பு சொல்ல வைக்க சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நேரடியாக அவருடைய மேனேஜர் வெங்கட் என்பவரை தொடர்பு கொண்டோம். இது சம்பந்தமாக அந்த சட்ட விளக்கங்களையும் அதற்கான ஆவணங்களையும் அந்த சட்டத்துடைய நகல்களையும் அனுப்பியுள்ளோம். அவர்கள் இது சம்பந்தமாக பரிசீலித்து முடிவெடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அது நல்ல முடிவாக இருக்கும். கட்சிகளுக்குள்ளே ஒரு முரண்பட்ட ஒரு கருத்து வந்து விடக்கூடாது என்பதற்காக எங்களுடைய மத்திய தலைமை அவர்களுக்கு நேரடியாக இந்த தகவலை தெரிவித்து அந்த சட்ட நகல்களை வழங்குமாறு எங்களுக்கு கூறினார்கள். அதன் பிரகாரம் வழங்கியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே அவர்கள் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
அதாவது பகுஜன் சமாஜ் கட்சிக்கு பார்த்தோமேனால் யானை வந்து சின்னமாக இருக்கு. சொல்லப்போனால் அது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாகவும் இருக்கு. ஸோ அதனால இதை மற்ற கட்சிகள் யாருமே பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக தலைவர் ஆனந்தன் தெரிவிச்சிருந்தார். இது சம்பந்தமா நாங்கள் வந்து தவெக உறுப்பினர்கள்ட்டையும் வந்து பேச போறோம். ஒருவேளை அதற்கு அவங்க வந்து சம்மதிக்கலை அப்படின்னா சட்டப்படியான நடவடிக்கையும் எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதுதான் தற்போது தமிழக அரசியல் களத்திலையும் தவெக கட்சி உறுப்பினர்களிடையே கொஞ்சம் பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய லயோலா மணி வந்து பிரபல ஊடகங்கள்ல வந்து சொல்லியிருந்தார். அதுல வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் கட்சி கொடியில யானையை வந்து சின்னமாக நாங்கள் வந்து பயன்படுத்தலை, அதை வந்து ஒரு குறியீடாகத்தான் நாங்கள் வந்து பயன்படுத்தணும். கொடியில இருக்கக்கூடிய வாகை மலரும் போலவே யானையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு சிம்பிள் தான். இதில் இருக்கக்கூடிய 28 நட்சத்திரங்கள் குறியீடு மாதிரியே தான் இந்த யானையும் வந்து இருக்கு. இன்னும் சொல்ல போனால் தேர்தலில் போட்டியிட்டு வாக்கு எண்ணிக்கை பெற்றால் மட்டும்தான் அங்கீகாரமான ஒரு சின்னமானதும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யானை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பலம் பொருந்தியது, அறிவு கூர்மையான ஒரு விலங்காகவும் இருக்கு. இன்னைக்குமே பூர்வக்குடி மக்கள் வந்து யானையை வந்து ஒரு கடவுளாக வழிபடுறாங்க. கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒண்ணுக்கு யானை தான் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணமாகவும் இருக்கு. அதற்காக தான் இந்த கொடியை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி லயோலா மணி அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. நடிகர் விஜய் தனது கட்சி பெயரை ஆரம்பிச்ச உடனே 2 சர்ச்சைகள் எழுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல என்னன்னா, நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றப்ப அதுல இக் அப்படிங்கிற அந்த எழுத்து இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினது. அது மட்டும் இல்லாமல் தாவேகாவினுடைய அதிகார சமூக ஊடக பக்கங்கள்ல அதற்கப்புறமா பார்த்தோமே ஆனால் அந்த இக் அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டது. அதற்கப்புறமா தமிழக வெற்றி கழகத்தினுடைய சுருக்கி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா tvk அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியை பார்த்தோம்னா அதுல tvk அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. ஸோ அதனால தாவேகாங்கிற பெயரை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி வேல்முருகன் வந்து கடுமையான எதிர்ப்பையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தற்போது பகுஜன் சமாஜ் கட்சியும் எங்களுடைய யானை சின்னத்தை தவெக பயன்படுத்தி விட்டது அப்படிங்கிறது பெரும் பேசு பொருளாகி இருக்கு. ஸோ இதற்கு தவெக தரப்புலேருந்து பதில் கொடுத்துட்டு இருந்தாலும் ஒருவேளை சிம்பிளை மாற்றுவாங்களா? ஏன்னா இக்கு அப்படிங்கிற ஒரு எழுத்து இல்லை அப்படிங்கிறப்ப அதை மாற்றம் செஞ்சாங்க. அதனால கொடியிலையும் யானை சின்னம் அப்படிங்கிறது பகுஜன் சமாஜ் கட்சிக்கு தான் இருக்கு அப்படின்னு இருக்கிறதுனால இதையும் மாற்றுவார்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.